அம்மா என்னம்மா பண்ணுறீங்க?
தங்கம் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். எந்திரிச்சு வந்துட்டீங்க.
ம்
அப்பா அதுலேருந்தே வீடியோ எடுக்கணும்ட்டு வந்தீங்களே.
ம்
பால் வாங்க போனேன், இன்னும் கடை ஓப்பன் பண்ணலை. சரி, அதுக்குள்ளே தாளிச்சு விட்டுட்டு அப்புறம் போய் பால் வாங்கிட்டு வரலாம். ஓகேவா?
ம்
இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பில் வந்து கடாய் வச்சிடலாம். இன்றைக்கி வந்து தக்காளி குழம்பு வைக்க போகிறேன் இட்லிக்கு. காலையில் இட்லிக்கு தக்காளி குழம்பு, மதியத்துக்கு சாப்பாட்டுக்கும் தக்காளி குழம்பு தான். இங்கே வந்து பாவக்காய் பொரியல். பாவக்காய் வந்து கட் பண்ணி வச்சிட்டேன் அம்மா, நைட்டே கட் பண்ணி வச்சிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வணக்கிறதுக்கு. இங்கே வந்து அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இன்றைக்கி சீக்கிரம் சீக்கிரம் வேலை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு லட்டு செஞ்சு தரேன் இன்றைக்கி கண்டிப்பாக.
ம்
டக்குன்னு இல்லை, ஒரு ப பத்து நிமிஷத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே லட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். என்ன லட்டுன்னு தெரியுமா?
ம் ம் தெரியுது.
எள்ளு உருண்டை.
ஆ
எள்ளு நல்லா கருப்பு எள்ளு வறுத்து நடக்கடலை பருப்பு போட்டு நல்லா கொப்பரை தேங்காய் போட்டு உங்களுக்கு ஒரு லட்டு.
ம் ம் கொப்பரை தேங்காவா?
ஆமாம், காமிக்கிறேன் அந்த தேங்காய்.
என்ன கொப்பரை தேங்காய்?
நேற்று அப்பா வாங்கிட்டு வந்தாங்க, ஸ்டோருக்கு போயிருந்தாங்களா. அவ காஷ்மீரி மிளகா அப்புறம் கவரில் எல்லாம் வாங்கிட்டு வரும்போதே கொப்பரை தேங்காய் ஒரு கா அரை கிலோ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதை போட்டு இன்றைக்கி ஒரு சூப்பரான லட்டு. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் என்ன ரெசிபி கேட்குறாங்க இப்போ?
கொப்பரை லட்டு செய்யறது.
தீபாவளி ரெசிபி.
அதான்.
ஆமாம், வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். தக்காளி குழம்பு முதல்ல தக்காளி குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். அதாவது வணக்கிடலாம், தாளிக்கல. இப்போ வணக்க போகிறேன். என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாம். சிம்மில் இருக்கட்டும்.
ம்
பார்க்கும்போது சிரிப்பாக தெரியுது.
ஏன்
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தாளிச்சு விட்டுறலாமா? வணக்கி விட்டுறலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம் முதல் தக்காளி குழம்புக்கு. கொஞ்சமாக சோம்பு போட்டு இப்போ வந்து நம்ம தக்காளி வெங்காயம் போட்டுடலாம். தக்காளி குழம்பு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய யோகா சிக்கன் மசாலா போட்டு நான் வைப்பேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கரண்டி எடுத்தாங்க.
அப்படியாம்மா?
ம் ம் நல்லா வதக்கிடணும்.
ஆ ஆ சிக்கன் மசாலா போட்டு செய்றியே, நல்லா இருக்குமா?
அம்மா நம்ம தக்காளி குழம்பு உனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நீங்கள் என்ன கேட்டால் தக்காளி சட்னி கேட்டே தக்காளி குழம்பு கேட்டையா?
ம் குழம்பு கிட்ட.
அப்புறம் அப்படிதான் அம்மா எப்பயுமே செய்வேன் தக்காளி குழம்பு. தக்காளி சட்னி நைட்டு அரைச்சோம்ல.
ம்
சரி, இப்போ நான் என்னென்னு கேட்டேன், இட்லிக்கு என்ன பாப்பா செய்யன்னு நீங்கள் தக்காளி குழம்பு கேட்டேன். சரி, தக்காளி குழம்பே செஞ்சிடலாம்.
ம் ம் ம்
நல்லா வதங்கட்டும். அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சாலுமே இப்போ தூக்கம் தூக்கமாக வருது. போய் பாரு எப்படி விடிஞ்சிருச்சுன்னு.
ஆ விடிஞ்சு.
ஆ இப்போ நம்ம விடிஞ்சதுக்கப்புறம் தான் ஆறு மணிக்கு சமையலே ஆரம்பிக்கிறோம். பொட்டுக்கடலை கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து ரொம்ப வேண்டாம் தக்காளி குழம்புக்கு. இந்த மாதிரி தக்காளி குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. நல்லா வதக்கிடலாம்.
ஆ அப்புறம் உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும்.
அம்மா ம் கேளு.
நீ ஏன் டான்ஸே ஆட மாட்டேங்கிற?
ஆடக்கூடாது,
ஏன்?
அதான் ஜ- நல்லா ஆடுவேல.
அதெல்லாம் வேண்டாம். ஆ வா.
ஆடு, சும்மா ஆடு.
ஆ சரி, இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். என்னென்ன என்னென்ன கொஸ்டின் கேட்குற கொஸ்டின் நான் கூட என்னமோ வேறு ஏதோ செய்ய கேட்க போகிறேன்னு.
அது ஒரு
ஏம்மா நீ ஆட மாட்டுற? ஆ தேங்காய் போட்டாச்சு.
அரிசி இன்னும் எந்திரிக்கவே இல்லை.
எந்திரிச்சிருவாங்க, போய் ஊசி போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வந்து இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு
எங்கள் அண்ணா வந்து எந்திரிக்கவே மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆற
யாராச்சும் ஒரு ஆ- ஒரு ஆள் ஊசி போடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நல்லா ஆறட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே வந்து ரசத்துக்கு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், பூண்டு சாக்கில் மிளகு சீரகம் மட்டும், தக்காளி பழம், பெருங்காயம் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து கொள்ளு ரசப்பொடி போட்டு தான் இன்றைக்கி கொள்ளு வைக்க ரசம் வைக்க போகிறேன். இப்போ அதை அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் ரசம் தாளிச்சு விட்றலாம்.
ஆ ஓகே.
தங்க ரசம் தாளிச்சு விட்றலாம். ரசத்துக்கு வந்து கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து நம்ம வரமிளகா ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அரை மிளகாவா?
ஆமாம், வரமிளகா, கருவேப்பிலை, தட்டி வச்சுருக்க ஒரு தட்டி பூண்டு, அவ்வளோதான். அதை நல்லா சேர்த்துட்டு சிம்மில் வச்சு விட்ருங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம ரசப்பொடி, கொள்ளு ரசப்பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே போட்டுறணும்.
ஏம்மா அதுக்குள்ளே போட முடியாதா?
அது வதக்கக்கூடாது. இந்த மாதிரி ரசத்தில் வந்து தண்ணி, புளி தண்ணி சேர்த்துக்கிறணும்.
புளி தண்ணியா?
ம் இன்னும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றணும். இப்போ நல்லா குலுக்கி விட்டு இப்போ நம்ம வந்து ஆமாம் அதில் ஊற்றிடலாம்.
குலுக்கி விட்டு அதில் ஊற்றிடணுமா?
இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணியோ தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம்.
ஆ நல்லா சூப்பராக இருக்குமா?
மணக்குது நல்லா கொள்ளு ரசம். நம்ம நம்மளுடைய யோகாஸ் கொள்ளு ரசப்பொடி போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நானே குடிச்சு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம எல்லாமே சேர்த்துருக்குதுல சூப்பர்
இல்லை.
டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் எச்சு ஊருமே. இப்போ வந்து நம்ம தக்காளி தக்காளி பால் வாங்கிட்டு வரேன்.
பால் வாங்கிட்டு வாம்மா.
தக்காளி குழம்புக்கு போது தக்காளி குழம்பு தாளிச்சு விட்டு போயிடலாம்.
ம்
ஒரு பக்கம் தக்காளி குழம்பு, ஒரு பக்கம் பாவக்காயும் தாளிச்சு விட்டோம்னு வச்சுக்கோ, டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம லட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ம் சரிம்மா, பார்க்கலாம்.
ம் பார்த்தேன் மல்லித்தழை போய் கடையில் போய் வாங்கணும்.
மல்லித்தழை இங்கே தான்மா இருந்துச்சு.
கொஞ்சமாக இருக்குதா? சரி வாங்க, ரசம் நுர கட்டிடுச்சு. அரிசி வேறு கழுவி வச்சேன்னா சரி கழுவி ஒரு பக்கம் வச்சு ரசம் வந்து இப்படி நுர கட்டும் போதே நம்ம மல்லித்தழை போட்டுடணும்.
அரிசி. ம்
இப்போ வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம பாவக்காயும் இந்த பக்கம் வந்து தக்காளி குழம்புக்கு தாளிச்சு விட்டுறலாம்.
ம் சரிம்மா.
இப்போ தக்காளி குழம்புக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பாவக்காய்க்கும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பாவக்காய். இப்போ வந்து தக்காளி பாவக்காய்க்கு வந்து நம்ம தக்காளி, வரமிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். குழம்பு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முழுசு முழுசாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
ம்
இப்போ வந்து நம்ம பாவக்காய்க்கு வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம்.
நல்லா வதக்கிடுங்க. எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அப்படியே பாவக்காயை சேர்த்துடலாம். இது இவ்வளவு தான், வேறு எதுவுமே த கடைசியில் தேங்காய் துருவல் மட்டும் சேர்ப்பேன். மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க மாட்டேன். இந்த பக்கம் தக்காளி குழம்புக்கு பாருங்கள், நல்லா இப்படி வதக்கிடணும். ரொம்ப வதங்க வேண்டாம், இந்த அளவுக்கு வெங்காயம் முழுசு முழுசாக இருந்தால் போதும். நம்ம இப்போ வந்து தக்காளி குழம்புக்கு இப்படி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, இதை சேர்த்துடலாம்.
அம்மா அம்மா தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலையா?
அம்மா எடுக்கணும் தங்கம், போகணும். உங்களுக்கு லீவ் விடட்டும்.
ம்
நம்ம என்ன மொதல் நாள் உங்களுக்கு மட்டும்தானே, போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம் ம் தண்ணி.
இப்போ நம்ம தேவையான அளவு தக்காளி குழம்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு சேர்த்துட்டு இது வந்து நம்ம சிக்கன் மசாலா, யோகா சிக்கன் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் போடலாம், ஒன்றரை ஸ்பூனு. அது கூட கொஞ்சமாக வந்து நம்ம சாம்பார் தூள். இந்த ரெண்டையும் போட்டு செய்கிறதுனால மணமாக சூப்பராக இருக்கும். தக்காளி குழம்பு வந்து நல்ல ஒரு மட்டன் குழம்பு டேஸ்ட் வரும். இது வந்து நம்ம சாம்பார் தூள். அவ்வளவுதான் போதும். இப்போ தேவையான அளவு தண்ணி வச்சு நம்ம எல்லாமே மூடி வச்சிடலாம்.
அம்மா இதாம்மா குப்பரி தேங்காய்.
இதுதான் சாமி கொப்பரை தேங்காய். இது ரெண்டாக கட் பண்ணணும். இன்னும் ரெண்டாக கட் பண்ணது வரைக்கும் இது போட்டு நம்மள டேய் நல்லா இருக்கும் பாப்பா. இப்போ வந்து நம்ம பாவக்காயை சேர்த்துடலாம். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம பாவக்காயை சேர்த்துடலாம்.
நான் கூட சாதாரண தேங்காய் தான் குப்பரி தேங்காய்னு சொல்றியோ?
ம் இல்லை இல்லை காஞ்ச தேங்காயத்தையும் கொப்பரை தேங்காய் இது போட்டு நம்ம எது செஞ்சாலும் சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
பால் வாங்க வேறு போகணும். உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். தண்ணி எதுவுமே சேர்த்த வேண்டாம். நல்லா இந்த எண்ணெயிலே வந்து மூடி வச்சு அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி விட்டுட்டே இருங்க. நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம்னாலும் நல்லா வதங்கினா அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மறுபடியும் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம தேங்காய் துருவல் சேர்க்கணும். அப்போ பாவக்காய் சூப்பராக இருக்கும்.
அம்மா என்னம்மா மல்லிகை பூவெல்லாம் வச்சிருக்கிற?
அம்மா ம்
என்ன என்ன பூமா? ஜாதி பூ தானே?
எத்தனை கேள்வி கேட்குறவர் காலையிலேருந்து. தக்காளி குழம்பு நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே சாப்பாடு வச்சு விட்டு இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆ
கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். பார்த்துக்கோ குழம்பு, ஓகேவா? வா.
ஆ
கோழி வேறு கத்திருச்சு. ஹரீஷ் வேறு போய் பார்த்துட்ருக்குறான். நல்லா விடிஞ்சிருச்சு. மணி ஆறரை மணி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு? வாங்கிட்டு வந்துடு.
கடை வந்து அங்கே இருக்கு.
ம் வேண்டாம், நான் வாங்கிட்டு வரேன்.
வரட்டாமா? ம்
தனியாக வச்சு குடிக்கணும். தாத்தா இப்போதான் பால் வாங்கிட்டு போகிறீங்களான்னு கேட்குறேன்.
தாத்தாவா?
அதனால்
தாத்தா ஆய் காட்டுறாரு.
அதனால் எல்லாத்தையும் முதல் ஸ்கூலுகளுக்கு வேலைக்கெல்லாம் தாட்டி விட்டு ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிக்கலாம். வேலை அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக முடியும். பூவு தேடி பிடிங்கிறேன். ஐலா ஹாய்.
அங்கே அங்கே ஒன்று இருக்குமா?
எங்க இல்லை பப்பு பப்பு.
அங்கே கீழே. இந்த நான் சொன்னது என்னதுமா?
ஆமாம்,
நீனே போய் ஏமாத்திட்டு இருக்கியா?
இந்த கொடி என்ன ஒன்று தெரியுமா? இப்படி ஏற்றி விட்டுருவாங்க.
அது என்னதும்மா?
அது பூசணிக்காய் பாப்பா. ம் சரி வாங்க போய் டக்குன்னு வேலையை பார்ப்போம்.
அம்மா அங்கே வருமா? அங்கே ஒரு செம்பருத்தி பூத்துருக்கு.
அப்புறம் பிடிங்கிடலாம். ஓகேவா?
ம் சரி.
பா பாலை ஊற்றி காப்பி ஊற்றி குடிக்கணும்.
ஹரீஷ் ஹாய்.
அம்மா இட்லி வேணாம்மா, தோசை ஊற்றுமா ப்ளீஸ்.
ம் நைட்டு தான் தோசை ஊற்றினேன்.
இந்த தக்காளி குழம்புக்கு தோசை வச்சு சாப்பிட்லாமே.
குட்டி தோசை ஊற்றி தட்டா? அந்த குட்டி குட்டியாக மினி தோசை ஓகேவா?
ஆ
ஆ சரி.
அது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் லைக்.
இட்லியில் அஞ்சு நிமிஷம் வெந்துருத்தாங்க. மாவு சூப்பராக இருக்குது, பஞ்சு பஞ்சுண்டு.
ம்
இட்லி வந்துருச்சுன்னா தக்காளி குழம்பு சூப்பராக இருக்கும். சரி, அப்படியே இறக்கிட்டு பாவக்காய் இந்த பக்கம் மாற்றிட்டு அந்த பக்கம் அப்படியே சாப்பாடு வச்சு விட்டுறலாம்.
சரி.
சாப்பாடு எல்லாம் கழுவி ரெடும் இருப்பு எரிய மாட்டேன் சாமி.
நடு அடுப்பு என்னாச்சுமா?
வேறு அப்பாட்ட தீபாவளிக்கு ரெண்டு ஐட்டம் கேட்டிருக்கிறேன்.
ஆ அடுப்பு வேற மைக்ரோவர், அது ரெண்டு கேட்டிருக்காங்க.
மைக்ரோவன் கேட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன், இந்த கிச்சனுக்கெல்லாம் வந்து எனக்கு கபோர்டு போட்டு தர சொல்லியிருக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் அக்கா நீங்கள் பரவாயில்ல எல்லாம். நான் வந்து எப்பயுமே என்னுடைய ஸ்டைலில் தான் நான் வீட்டை வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தவங்க சொல்கிறதுக்காக எல்லாமே ஆர்கனைசேஷன் பண்ணிலாம் வைக்க மாட்டேன். நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் எனக்கு பிடிக்கும். சும்மா அந்த சம்படம்லாம் வைக்கிறதெல்லாம் எனக்கு இதே மாதிரி தான் எப்பயும் இருக்கிறது பிடிக்கும். அதே மாதிரி தான் நான் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம் எல்லாமே. நிறையா கேட்டிருக்கீங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸு வந்து நம்ம பேச்சுலர் பசங்க எல்லாமே ஃபோன் பண்ணுவாங்க. நம்ம ஃபோன் பண்ணால், அம்மா நீங்கள் பண்ணுறது வீடியோ எல்லாமே சூப்பராக இருக்குது, இதே மாதிரியே பண்ணுங்கள், ஆடம்பரம் இல்லாமல் இப்படி பண்ணுறீங்கன்னா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி அது மாதிரி தான் நம்ம போக முடியும். நிறையாவெல்லாம் போக முடியாது எதையுமே. இப்போ நம்ம குழம்பு இறக்கி வச்சுட்டு,
எங்கள் அம்மா வாழ்க்கை கொஞ்சம் தான் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போகும்.
ஆமாம், நம்மது அவ்வளோதான் மிடில் கிளாஸ் நம்மளாம். நம்ம எப்படி போகணுமோ அப்படி தான் தங்க போகணும். ஆடம்பரமாக நம்ம போக முடியாதுல்ல. அப்பா வேலை பார்க்குறது, அதை வச்சு தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். லோன் கட்டணும், நிறைய நமக்கு செலவுகள் இருக்குது. அண்ணனுடைய காலேஜ் இருக்குது, உன்னுடைய ஃபீஸு எல்லாமே நம்ம பார்க்கணும்.
அம்மா எனக்கெல்லாம் ஃபீஸ் இல்லைம்மா, கவர்மெண்ட் ஸ்கூல் தானேம்மா.
அப்படிதான் உடனே இப்போ அஞ்சு வருஷம் இங்கிலீஷ், ஏழு வருஷம் எல்கேஜிலேருந்து படிச்சிருக்கீங்கல்ல.
அதுதான் கவர்மெண்ட் ஸ்கூலு, இங்கிலீஷ் மீடியம்.
ஆ அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட்ல இங்கிலீஷ் மீடியம் உங்களை சேர்த்தது.
ம்
ம் அப்புறம்
அப்புறம்
ம் இப்போ சாப்பாடை வச்சு விட்டுலாம்.
ஆ
அவ்வளோதான், நமக்கு வேலை முடிந்து விட்டது. இன்னும் தோசை மட்டும் ஊற்றினோம்னா தோசை கேட்டாங்க. நான் இட்லி தான் ஊற்றலாம்னு நினச்சேன். பாப்பா தோசை இருக்குது. சரி தோசையை ஊற்றிடலாம். மாவு ப மாவு எடுத்துருவோமாப்பா?
ஆ சரிப்பா.
ம் பார்த்தங்க, மாவு எடுத்துடலாம்.
ம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா நல்லா இது பொங்கிருக்கு.
மாவு அம்மா முந்தானில் ஆட்டின மாவு. இப்போ வந்து அளவாக ஆட்டி வச்சுக்கிறது, ரொம்ப ஆட்டுறதில்ல. இப்போ வந்து தோசை கேட்டிங்களா, நான் இட்லி தான் ஊற்றலான்னு பார்த்தேன். தோசை ஊற்றி கொடுத்துடலாம். சரி, தோசை வந்து லாஸ்ட் ஊற்றிக்கலாம். நீங்கள் சாப்பிட்றப்ப குளிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம்.
ம் அம்மா நீங்கள் எங்கள் ஸ்கூலுக்கு மீட்டிங் வச்சா வரவே இல்லை.
ம் தங்க கண்டிப்பாக வருவேன். நான் அதில் ஒரு மெம்பராக இருக்கிறேன், வருவேன்.
ஆ ஆ வா வேறு என்ன வேணா கேள்வி.
வேறு என்ன கேள்வி கேட்கணும்? மாவு எப்பயுமே எடுத்துட்டு இந்த மாதிரி சுற்றி வலிச்சு வச்சிடணும்.
ஆ
அப்போதே வந்து மாவு வந்து எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எங்கள் அம்மா வந்து அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவாங்க, சரிங்களா?
ஆமாம்.
நீங்களும் அப்படி பண்ணுங்க.
ம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கும். இப்போ இந்த பக்கம் வந்து பாவக்காய் பாருங்கள். பாவக்காய் இந்த மாதிரி தான் வேக வைக்கணும்.
தக்காளி போட்டிருக்கியாம்மா?
நாம் ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன்.
அப்படியே சுருள சுருள வேகட்டும். அது
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பாவக்காய்னா ரொம்ப பிடிக்கும். நான் வாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்.
அந்த விதையோடு செஞ்சது தான் ரொம்ப பிடிக்கும். மொறு மொறுன்னு நல்லா இருக்கும் சாப்பிட.
ஆனால் நான் வந்து அந்த விதையை வந்து பக்கத்தில் எடுத்து வச்சிருவேன். ஏன்னா அது வந்து கடிக்கும்போது கசப்பாக இருக்குமாம்மா.
ஏய் நல்லா இருக்கும் பாப்பா விதை.
இல்லைம்மா, நான் சாப்பிட்ருக்கேன்ல ஒரு நாள்.
அது அப்போ இப்பெல்லாம் பிஞ்சு நல்லா இருக்கும் முத்துன பாவக்காய்.
ம்
மூடி வச்சிடலாம், வேகட்டும்.
அம்மா என்னம்மா உக்காந்துட்டேன்,
அங்க கம்முன்னு இருப்பில, சும்மா உட்கார கூட விட மாட்டேன். வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு என்னைய.
என்னமோ உக்காந்துட்டேன்.
நான் அப்பா பேண்ட்டெல்லாம் மடிச்சு வைக்கலான்ட்டு வந்தேன். எல்லாம் துணி மடிச்சு கொடுத்து விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஓவராக பண்ணப்பா, சும்மா வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறா ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிம்மதியாக உட்கார கூட முடியும். இப்போதான் கொஞ்சம் நேரம் உட்காந்து பாவக்காய் வேகுது. சரி நம்ம அப்புறம் வெள்ளம் நுணுக்கி வைக்கணும். அந்த பிள்ளை வெள்ளையும் நுணுக்க சொன்னால் இங்கே வந்து உட்காந்துருக்குது. நான் லட்டு செஞ்சு தர மாட்டேன். அப்புறம் வேணும்னா போ. யோகா ஃபுட்ஸ் மசாலா.
என்னம்மா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆனால் தங்க ஒரு பார்சல் போட்டிருக்கோம்.
ஆ
பிரவீனா, கோயம்புத்தூர்.
ம்
அதான் யோகாஸ் ஃபுட்ஸ் மசாலான்னு பின்னாடி நம்மளுடைய அட்ரஸ்ஸு, இந்த பக்கம் அவங்களுடைய அட்ரஸ்ஸு. நேற்று வந்து நைட்டு அப்பா வந்து நாலு கொரியர் போனான்னு இதை மறந்துட்டு போயிட்டாரு. அவங்க ஏன்னா மருதாணி கேட்டிருந்தாங்களா, அதை வச்சுருக்கனால அவங்க மறந்துட்டாங்க மறந்துட்டார். சரி, அவங்களுக்கு ஒன்றரை கிலோ அளவு முறுக்கு மாவு, அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கால் கிலோ எல்லாமே கேட்டிருக்காங்க. பிரியாணி மசாலா, அப்புறம் சிக்கன் மசாலா கால், மொத்தம் ஒன்றே முக்கால் கிலோ அளவுக்கு அவங்க கேட்டிருந்ததுனால பார்சல் வந்து இது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடலான்னு வச்சுட்டு மற்ற எல்லாமே கொரியர் போட்டாங்க. ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் இது கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும், காசு கம்மியாக வாங்குவாங்க.
அதனால் வந்து காலையில் இந்த போஸ்ட் இன்னொரு இது இருக்குது மதுரைக்காரங்களுக்கு, அவங்க ரெண்டு பேர்த்தையுமே போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுடலான்ட்டு அப்பா பேக் பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்மளுடைய பிரியாணி மசாலா செம்ம டேஸ்ட்டு, அது மாதிரி குழம்பு.
ம்
சரி வாங்க நம்ம போய் வேலையை பார்த்துக்கலாம், இல்லாட்டிகிட்டே இருக்கும்.
கேட்டாங்க அம்மா.
இது யாருக்கு எடுத்து வச்சுருக்க பாப்பா?
எங்கள் மிஸ்ஸுக்குமா.
மிஸ்க்கு ஐம்பது கிராம் கேட்டாங்களா?
ஆ
அது பேக்கில் ஓடி திருடி வச்சுருக்கியா?
ஆ தெரியல வைக்கல.
அப்பாட்ட கேட்டையா?
ஆ அப்பாட்ட கேட்டு தான் எடுத்தேன் நைட்டு.
சரி வாங்க. மற்றபடி என்ன மறுபடியும் நிறைய ஆர்டர்ஸ் பிடிச்சிட்டு வரல. மிஸ்ஸுங்கெல்லாம் எப்போ கேட்கணுன்றாங்க?
ம் அவங்க கேட்பாங்க. ஹரீஷ் வணக்கம்.
பா
ஆ குப்புரி தேங்காய் உடச்சிட்டியாம்மா?
ம்
குப்புரி தேங்காய் உடச்சிட்டியா? அது தூவிக்கிட்டே இருக்கியாம்மா குப்புரி தேங்காய்?
திருடிக்கிட்டே இருக்கேன்.
ம் அம்மா நான் ஒரு பாட்டு பாடவா?
ம்
உனக்கு பிடிச்ச பாட்டுமா?
பாடு பாடு. நீ என்ன பாட்டு பாடுறேன்னு தான் நானும் பார்க்குறேன்.
இங்கே ஒரு இங்கே எங்கள் அப்பா ரொம்ப ஃபிட்டு, எங்கள் அம்மா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, பின்னாடி தெரிய வேணாம்.
ம் அதுதான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.
ஆ அது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கானா சாங் மாதிரி பாடுவாங்க. ஏம்மா
ஆமாம், லட்டு வந்து உனக்கு அம்மா அடுத்த வீடியோவே ஆகும், இந்த வீடியோவில் ஆகாது லட்டு. அதனால் எல்லாம் திருப்பி ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஏன்?
செய்ய முடியாது. தோசை ஊற்றணும். தண்ணி கிளம்பிட்டான்.
செஞ்சு கிளம்பிடுவான் கிளம்பிடுவான் லட்டு செஞ்சு தந்துருப்பான் அப்படியே.
ம் Okay okay.
சரியா? ம் சரிங்கம்மா, பார்க்கலாம் அப்புறமேலு.
ம் பாருங்க பாருங்க.
ஆ
பாவக்காய் பாரு எப்படி ரெடி ஆயிடுச்சு, மொறு மொறுன்னு.
ஆ நல்லா இருக்கே,
ம் இதே மாதிரி அவ்வளோதான். கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மெதுவாக சிம்மில் வச்சே வேக விடணும். அப்போ தான் பாவக்காய் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த வெறும் சாப்பாடோடு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம் அம்மா, நான் உனக்காக ஒரு பாட்டு வச்சுருக்கேன், சொல்லிட்டா?
அவ்வளோ. ம்
ஆ எங்கள் அம்மா என் சுமந்த பிள்ளை சிறுகுடிந்த கிள்ளை.
எல்லாரும் நினைப்பாங்க யோகப்பிரியா என்னக்கா இவ்வளோ பேசுது அப்படின்னு. யோகப்பிரியா பேசிகிட்டே வீடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ பரவாயில்ல வீடியோ எடுத்துகிட்டு இருக்குது. அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து பாவக்காய் பொரியல் முடிச்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை வந்து பாராட்டுறீங்க, ரொம்ப மிக்க நன்றி மக்களே. ம் ம் ம்
மாவு சூப்பராக இருக்கா? சரி தோசை ஊற்றிடலாமா? டைம் ஆயிடுச்சு.
நல்லா இருக்குமா. இந்த மாதிரி ஊற்றுனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எத்தனை தோசை சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நீ எத்தனை தோசை சாப்பிடுவேன்?
நான் ஒரு மூணு தோசைம்மா.
நாலு.
மூணு
ஸ்கூலுக்குன்னா நாலு. இப்போ மேட்டாப்பில் எண்ணெய் ஊற்றிடலாம்.
ஸ்கூலுக்குலாம் நாலு. அப்படி எங்கள் ஃப்ரெண்ட்ஸு கேட்டாங்கன்னா எனக்கு வந்து மிச்சம் ஒன்று தான் இருக்கும்.
ஆ
அப்புறம் எனக்கெலாம் ஒன்றும் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கெலாம் ஒன்றுமே கிடைக்காது.
அப்படி தான் சாப்பிடணும். சாப்பாடு எல்லாமே ஆச்சு. இன்னும் தோசை சுட்டால் தோசை வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி லட்டு வீடியோ போடலான்னு இதிலே பார்த்தா போட முடியல. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்.
அம்மா
சொல்லு சாமி.
வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி மக்களே.
Thank you.
எங்கள் அம்மா வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி மக்களே, சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப நன்றி மக்கள்னு சொல்கிறதுக்கு யார்கிட்ட கற்றுக்கிட்டுனா எங்கள் கார்த்தியை கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா நீ பேச மாட்டேன்னு பார்த்தா எம்பிட்டு பேசுறியே.
அம்மா அம்மா எங்கள் மிஸ்ஸெல்லாம் பார்ப்பாங்க வேணுமா?
ஆமாம், மிஸ்ஸு கேட்பாங்க, என்னங்க வீட்டில் யோகப்பிரியா பேசவே செய்யாதான்னு கேட்பாங்க. ஆனால் மிஸ்ஸுகிட்ட இப்போ வீடியோ பாருங்கள் மிஸ், அந்த பிள்ளை எப்படி பேசுதுன்னு சொல்லியிருக்கேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
தோசை கரண்டியை கண எடுத்துக்கலாம். ஆமாம்
ம் தூக்கி போட்டுக்கலாமா?
ஓகே. மெதுவாக திருப்பணும்.
இது எடுக்கும்போது நான் அன்னைக்கு ஒரு நாள்மா டென்ஷன் ஆயிடுச்சுமா எனக்கு.
ம்
இது எடுக்க முடியும் இல்லைம்மா, இது எடுக்க முடியாமல் இப்படி இருந்தா திருப்பி போடுற அப்படியே கீழே கீழே விழுக போதுமா இது.
எனக்குமே. ம் ம் சரி, வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இதோட எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஆ சரிம்மா. அப்பா என்னம்மா பண்ணுறாரு?
அப்பா குளிக்க போயிட்டாரு. அப்பா வந்தது நீங்கள் போய் குளிச்சுட்டு ஓடியாந்துருங்க. அதுக்குள்ளே எல்லாம் ரெடி ஆயிரும்.
ம்
அப்பா வச்சு இன்னொரு வீடியோ எடுத்துட்றேன் நான்.
ஆ அப்பா வந்து எதுவுமே பேச மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் அப்பா வந்து ரொம்ப வெக்கப்படுவார். எங்கள் அண்ணா கூட ரொம்ப வெக்கப்படுவான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, பார்க்கலாம். ஆ ம்
நெசமாக அப்படி கேட்குறாங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு நிமிஷம், எல்லாரும் கேட்குறாங்களாம், யோகப்பிரியா நீ பேசிட்டே வீடியோ போடு பிரியா, யோகப்பிரியா நீ பேசுகிற வீடியோ தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்கள் எல்லாம் சொல்கிறதுனால தான் அப்படி பேசுகிறோம். ஐயம்மா என்ன புளி தள்ளுறியப்பா.
ஆமாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் அம்மாவுக்கு வந்து நல்ல எங்கள் மூ எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அண்ணனுக்கு மூணு செல்லு நல்ல செல்லு ஃப்ரெண்ட்ஸ்.
வா தோசை எடுத்துடலாம்.
எனக்கு மட்டும் காலேஜுக்கு வந்து வாட்டர் செல்லு கொடுத்துட்றாங்களா ஃப்ரெண்ட்ஸ்.
காலேஜ் போகிறப்ப பார்க்கலாம் வா. தோசை ஆ
நல்லா புது செல்லு எடுத்து கொடுக்கணும். ஈஓ ஈஓ சிக்ஸ்டீன் எடுத்து கொடுக்கணும்.
அட்டா அட்டா அட்டா.
ஆ
ம் நல்லா படிக்கணும். அதுக்கு நல்லா படித்து நல்லா அப்பா
ஆ சரி, நல்லா படிச்சிடுறேன். டாக்டர் ஆக போகிறேம்மா நான். அந்த உனக்கு உடம்புல சரியில்லையே, டாக்டர்னா உனக்கு ஊசி போட்டுக்கலாமான்னு.
நான் நர்ஸுனால ஆகு.
ஏன் டாக்டருக்குன்னா கையெழுத்து போடணும், அந்த மாதிரி டாக்டர் ஆகணுமா நம்ம?
சரி தோசையை சுட்டுட்டு பார்க்கலாம்.
உனக்கு என்ன கவனமா வந்துச்சு?
தோசையை சுட்டுட்டு பார்க்கலாம். எனக்கு ஒரு கனவும் வரல சாமி.
ஏவா உனக்கு என்ன கனவு வந்துச்சு படிக்க?
சமையல் தான் எனக்கு கனவு வந்துச்சு. சமைக்கணும், நல்லா சமைக்கணும், நிறைய ரெசிபி போடணும், நிறைய மசாலாவில் வந்து நிறைய வந்து மசாலா வெரைட்டிஸ் போடணும்.
ஆ வெரைட்டிஸ்.
ஆமாம், நிறைய பண்ணணும். பிஸ்னஸ் நல்லா மேலும் மேலும் கொண்டு போகணும். எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். இதுதான் என்னுடைய ஆசையவும். அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மசாலா நான் ரெடி பண்ணி கொடுக்கணும். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் என்னை மசாலா சூப்பராக பண்ணுறீங்கன்னு இதவே நான் தொடர்ந்து பண்ணணும். அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். மற்ற எதுவுமே எனக்கு வாழ்க்கையில் இல்லை. நிறைய பேர்த்துக்கு நான் மசாலா கொடுக்கணும், அவ்வளோதான். அதை விட இன்னும் சமையல் பண்ணி கொடுக்கலான்னு நினச்சிட்ருக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எந்த செல்லில் வீடியோ எடுத்துருக்கோம்னா புது செல்லில் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஏம்மா நல்லா கிளியராக தெரியுதுல்ல?
ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமேல் பார்க்கலாம். அம்மா என்னம்மா கத்தி கூப்பிட்டுட்டு இருக்க?
பையா இக்கட சூடு. ஆமாம் பையா
பையா இக்கட சூடே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தோசை வேலை முடிஞ்சு ஹரிஸ் போட்டு கொடுத்துடலாம். ஹரிஸ் காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. வீடியோ பேசிகிட்டே எடுத்தது போன நேரம் போனதே தெரியல.
ம் ம்
அவ்வளோதான். அவனுக்கு இந்த மாதிரி பொந்து பொந்துன்னு ஊற்றி கொடுத்து சாப்பிட்லாம்.
பந்து பந்து நூற்றி. சரிம்மா. என்னம்மா மேக்கப்லாம் பண்ணிட்டியா?
ம் பண்ணியாச்சு, வாங்க
ம் வேர்க்க வேர்க்க எங்கள் அம்மா பவுடர் அடிச்சுட்டு வந்துட்டே இருப்பாங்க.
இப்போ பாரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி பழ குழம்பு
அம்மா எச்சி ஊறுதுமா.
சூப்பராக தோசைக்கு இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இங்கே வந்து பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே தயிர் சூப்பரான தயிர், கெட்டி தயிர் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள்.
அது ரசமா இல்லை தயிருமா?
தயிர், இது வந்து தோசை, தயிர், இங்கே ரசம், இங்கே சாப்பாடு ஆக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். இன்றைக்கி சாப்பாடு கொஞ்சம் நீர் ஊற்றிடுச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணா வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த தங்கம் சூப்பரான ஹாய் சொல்லு சாமி.
ஹாய் சொல்லு ஹரிஷ்.
ஹரீஷ்க்கு வந்து காலையில் இந்த தோசையை கொண்டு போகிறீங்களா சாப்பாடா?
ஹாய்
சாப்பாடு பாவம் சாப்பிடவே மாட்டேறான் ஃப்ரெண்ட்ஸ் பையன். அந்த ரசத்துலதையும் கொஞ்சமாக சாப்பிட்டு போகிறான் என் பையன். சாப்பிடு சாமி.
பாய்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்துருப்பீங்க எல்லாமே. நான் அடுத்து வந்து எள்ளு லட்டு வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம்னா அப்படியே தொடர்ந்து டைம் ஆயிடுது, வீடியோவில் ஃபுல்லாகவே செய்ய முடியல. அதுவும் யோகப்பிரியா பேசுகிறத பார்த்தாலே செய்யவே மனசு வர மாட்டேங்குது.
ஆ, நான் எப்படி பேசுகிறேன்?
அவ்வளோ.
அழகாக பேசுகிறேன்ல.
ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.
Bye friend, thank you.